யார் சமூக நீதியை நேசிக்கிறார்களோ, யார் உண்மையை விரும்புகிறார்களோ, யார் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, யார் நியாயத்தை வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அத்தனை பேருக்கும் இந்த இந்துத்துவ கும்பல்கள் எல்லாம் எதிரி. இந்த இந்துத்துவ கும்பல்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. வரலாற்றில் இஸ்லாத்தை பற்றி நான் படிக்கிறேன், படித்து படித்து வியந்து போகிறேன். இந்தியாவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தீண்டாமை கொடுமை இருக்கிறது. இந்த தீண்டாமை கொடுமையிலிருந்து எந்த மதமும் இந்த மக்களை விடுவிக்கவில்லை. கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த இஸ்லாம் இந்த மண்ணில் வேரூன்றிய பிறகுதான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வழியாக இஸ்லாம் என்ற பார்வை கிடைத்தது, பாதை கிடைத்தது. அதை நோக்கித்தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் கடந்த காலங்களில் இஸ்லாத்தின் பக்கம் தங்களை அணிதிரட்டிக் கொண்டு அந்த பக்கம் தன்னை சேர்த்துக் கொண்டு மானுட விடுதலையை பெற்றார்கள் என்பவர்களே. அந்த இஸ்லாத்தின் மீது இவர்கள் கலங்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஏன் இஸ்லாத்தின் மீது கலங்கத்தை ஏற்படுத்துகிறார்கள்? இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இந்தியாவில் சீக்கியர்கள் இருக்கிறார்கள், இந்தியாவில் பார்சிகள் இருக்கிறார்கள், இந்தியாவில் சமணர்கள் இருக்கிறார்கள், ஜைனர்கள் இருக்கிறார்கள், ஆங்கில இந்தியர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ சிறுபான்மை மதத்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீதெல்லாம் திரும்பாத வன்மம் ஏன் இஸ்லாமியர்கள் மீது மட்டும் திரும்பியது? இஸ்லாமியர்கள் மீது மட்டும் ஏன் இவர்களுக்கு இவ்வளவு வன்மம்? அதற்கு காரணம் இருக்கிறது. ஏதோ அரசியல் ரீதியாக சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம் என்று அவர்கள் கணக்கு போடவில்லை. அது முடியவும் முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பதினைந்து கோடி பேரும் இங்கே ஏக இறைவன் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். படைத்த அல்லாவை தவிர ஏறு யாருக்கும் அஞ்சக்கூடாது, அடிபணியக்கூடாது என்ற முழக்கத்தை நெஞ்சில் ஏந்தியவர்கள். அவர்கள் இவர்களுடைய எளிய நடவடிக்கைகள், இந்த கேடுகட்ட கயவர்களுடைய நடவடிக்கைகள் அவர்களை எந்த விதத்திலும் அப்புறப்படுத்தி விட முடியாது, அவர்களை அசைத்து விட முடியாது. அவர்கள் இஸ்லாத்தை ஒழித்து விடலாம் என்று அவர்கள் கனவு காண்கிறார்கள். நிச்சயமாக முடியவே முடியாது. இஸ்லாத்தை நாம் படிக்கிறோம், இஸ்லாத்தை படிக்கிறோம். நாம் இந்த ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகால வரலாற்றில் இஸ்லாம் சந்திக்காத தடை கிடையாது. இஸ்லாம் சந்திக்காத எவ்வளவு பெரிய தடைகள் எதுவும் கிடையாது. இவ்வளவு தடைகளையும் சர்வாதிகாரங்களையும் மோசடித்தனங்களையும் தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் தாண்டித்தான் இந்த மண்ணில் இஸ்லாம் இருக்கிறது. உலகளாவிய அளவில் இஸ்லாம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் எல்லாம் திகைத்து போகிறது. அமெரிக்காவில் மதங்களை மறுத்த ரஷ்யாவில் கூட இஸ்லாத்துடைய வளர்ச்சி அசுர வேகத்தில் இருக்கிறது. அவ்வளவு பெரிய அமெரிக்கக்காரனே, அவ்வளவு பெரிய ரஷ்யக்காரனே தடுக்க முடியாத இஸ்லாம் மார்க்கத்தை இந்த புள்ளுரிமை இந்துத்துவ கூட்டம் எந்த காலத்தில் தடுத்து விட முடியும்? முடியாது. ஆனால் ஏன் இப்படிப்பட்ட சட்டங்களை ஏற்றுகிறார்கள்? ஏன் இஸ்லாமியர்கள் மீது, இஸ்லாமிய இளைஞர்கள் மீது அவர்கள் இப்படி தீவிரவாத முத்திரை குத்துகிறார்கள் என்று சொன்னால், இரண்டாயிரம் ஆண்டுகளாக இங்கே பார்ப்பனருடைய அதிகாரம் எதன் மூலம் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால், இந்து மதம் என்ற கட்டமைப்பு மூலம் தான் இந்தியாவில் சிறுபான்மை பார்ப்பனர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் அவர்கள் தான் தலைமை பொறுப்பேற்கிறார்கள். அது பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், அத்தனை கட்சிக்கும் பார்ப்பனர்கள் தான் தலைமை இருக்கிறார்கள். இந்தியாவின் ராணுவத்திற்கு அவர்கள் தான் தலைமை இருக்கிறார்கள். இந்தியாவுடைய நிர்வாக கட்டமைப்பு ஐஏஎஸ், ஐபிஎஸ் பதவிகள் எண்பது சதவீதம் பார்ப்பனர்கள் தான் இருக்கிறார்கள். இந்தியாவுடைய ஊடகங்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அவர்கள் தான் இருக்கிறது. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த சொத்து எழுபது சதவீதம் ஒரு சதவீத பார்ப்பன குடும்பங்களிடம் இருக்கிறது. அப்படி மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்கள் இந்தியாவின் நிரந்தர ஆட்சியாளர்களாக, எஜமானர்களாக, ஆளும் வர்க்கமாக இருப்பதற்கு அடிப்படை காரணம் இந்த இந்துத்துவ கட்டமைப்பு. இந்த இந்துத்துவம் மதம் அப்படியே இருக்கின்ற போதுதான் தொடர்ந்து எப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளாக பார்ப்பனர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கிறார்களோ, அவர்கள் நேர்முகமாக உட்கார்ந்திருக்கலாம், இல்லை மறைமுகமாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக பார்ப்பனர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். எப்படி சாத்தியம்? இந்துத்துவ கட்டமைப்பின் மூலம் தான் அந்த ஆட்சி அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இஸ்லாம் இந்த கட்டமைப்பை தகர்த்தெறிகிறது. தலையிலிருந்து பிறந்தவன், தோளிலிருந்து பிறந்தவன், காலிலிருந்து பிறந்தவன் என்ற பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்தியாவில் பத்து லட்சம் சேரிகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், பத்து லட்சம் ஊர்களில் தனித்தல்லாத மக்கள் இருக்கிறார்கள். இந்த ஏற்றத்தாழ்வான சமூக கட்டமைப்பை உடைத்தெறிந்துவிட்டு அத்துணை பேருக்கும் படைத்த இறைவனின் முன்னால் அத்துணை பேரும் சமம் என்ற கோட்பாட்டை இஸ்லாம் சொல்கிறது. அதுதான் இங்கே இருக்கிற இந்துத்துவ கட்டமைப்பை தகர்க்கிற ஒரு மாற்று கட்டமைப்பு. இந்துத்துவத்தை விரும்பாதவர்கள் சென்று சேர்கிற இடமாக இங்கே இஸ்லாம் மதம் இருக்கிறது. ஆக நாம் இந்த இஸ்லாத்தை நாம் தொடர்ந்து அனுமதித்தால் இந்துத்துவத்தின் சாதி கொடுமை காரணமாக யாரெல்லாம் தப்பி பிழைத்து ஓடி இஸ்லாத்தில் அடைக்கலம் தேடுகிறார்களோ அப்படி அவர்கள் தொடர்ந்து ஓடினால் நம்முடைய மேலாண்மை, பார்ப்பனிய மேலாண்மை பாதிக்கப்பட்டுவிடும் என்ற அடிப்படையில் தான் இஸ்லாத்தின் மீது தொடர்ச்சியாக அவர்கள் அவதூறு சேற்றை, அசூழ்ச்சியை, தந்திரத்தை கையாண்டு இஸ்லாத்தை கலங்கப்படுத்துகிறார்கள். நாம் அவர்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு கால வரலாற்றில் இஸ்லாமும் இஸ்லாமியர்களும் எவ்வளவோ தடைகளை சந்தித்திருக்கிறார்கள். இந்துத்துவவாதிகளே, இந்துத்துவத்தின் பெயரால் மக்களை கூறுபட துடிக்கிற இந்துத்துவ வெறியர்களே, நீங்கள் இஸ்லாத்துடைய சல் ஆணி வரை மட்டுமல்ல சல்லி வரை கூட என்னளவும் நீங்கள் பிடுங்கிவிட முடியாது என்பதைத்தான் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுடைய வரலாறு நமக்கு காட்டுகிறது. என் அன்பான தோழர்களே.